ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமை எப்படி போய்ட்டுருக்கு? ஞாயிற்றுக்கிழமைனா ஏதாவது ஒரு நான்வெஜ் சாப்பிட்டா தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் திருப்தியாகும். அதில் என்ன இன்றைக்கி பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா கடப்பா மட்டன் ஒன்று பண்ணியிருக்கோம். அது என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாப்புல, ஒரு ஆந்திரா ஃப்ரெண்டு ஒன்று. அது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, ஆந்திரா பொறுத்தளவுக்கு காரம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது ஒன்று. அதில் வந்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் கூடயே நம்ம வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்கள், அந்த மட்டன் வந்து ஒரு கிலோ வாஷ் பண்ணி வச்சுருந்தோம். மட்டன் கூடயே நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அது மொத்தமாக அதிலே போட்டு நல்லா வந்து எண்ணெய்லாம் ஊற்றி நம்ம அதை வந்து நல்லா வந்து என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா கையில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்திருந்தேன். ஸோ அந்த சின்ன வெங்காயத்தை நல்லா வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதை எடுத்து நம்ம அதில் போட்டுக்கிறோம். அப்புறம் அதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் மிக்ஸ் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் சால்ட்டு, அப்புறம் வந்து காஞ்ச மிளகா ஒரு இது சாரி பச்சை மிளகா வந்து ஒரு 4 மிளகா போட்டிருக்கோம். அப்புறம் இதுக்கு போடக்கூடிய அந்த சோம்பு, பட்டை இதெல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சு இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதில் போடணும். ஸோ இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சில இடங்களில் இஞ்சி பூண்டுலாம் கொஞ்சம் அதிகமாக போட்டுருவோம் நம்ம. அதில் ஆக்சுவலாக இஞ்சி கம்மியாக போடணும், பூண்டு அதிகமாக போட்டால் கூட நோ ப்ராப்ளம், நல்லா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இதெல்லாம் போட்டுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றுறதுல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில காமெடி நடக்கும். ஏன்னா அது மொத்தமாக அந்த கவர் வந்து ரிமூவ் ஆகி வந்து ஊற்றிடுச்சு நிறையா. ஸோ it's okay தான் அது. ஸோ இது மாதிரி போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா அந்த ஆனியனு ப்ளஸ் அந்த கறியிலே உங்களுக்கு வந்து தண்ணி வடியும் பாருங்கள். அந்த தண்ணியிலே அது வந்து பாயில் ஆகணும். அப்படியே நம்ம மாட்டு நல்லா வந்து அதை அப்படியே கொதிக்க வச்சுட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லா பாயில் ஆகிடும். ஸோ தேவையான உப்பு நம்ம வந்து போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம அப்படியே வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம அதுக்கடுத்து ஸ்டவ்வில் வச்சு நம்ம அதை வந்து கொஞ்சம் குறைவான தீயில வச்சுட்டு நம்ம வச்சிங்கன்னா அது ஒரு 15-20 நிமிஷத்துக்கு நீங்கள் பண்ணால் அந்த தண்ணியிலேயே அது அப்படியே பாயில் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால பார்த்தா அதோட எஃபோர்ட் நல்லா அதனோட இது வந்து சாறுலாம் இறங்கி இறங்கி அதுலேயே பாயில் ஆகும். அந்த டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் வந்து இது டைமிங் உங்களுக்கு எல்லாம் அதில் பண்ணுற டைம். இப்போ வந்து நம்ம என்னென்னா குக்கரில் போட்டு அதை தனியாக எடுத்து திருப்பி அதை மிக்ஸ் பண்ணி அதுமாரி சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டுக்கு வந்து செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு முறை எப்படின்னு பண்ணி பாருங்களேன், அது வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஆமாம், இப்போ மட்டனில் நீங்கள் பண்ணும்போது இப்போ குக்கரில் வச்சு அடித்து அதை தனியாக தண்ணியை வடித்து திருப்பி அந்த தண்ணியை குழம்புல ஊற்றி அதை பண்ணும்போது குழம்பு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பட் கறி வந்து உங்களுக்கு சல்லுன்னு தான் இருக்கும். பட் இந்த டைப்பில் நீங்கள் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். கறி வந்து இன்னும் கேட்டிங்கன்னா வந்து ரொம்ப பிரிஞ்சுலாம் போகாது. ரொம்ப வந்து ஒரு சிக்கன் 65 போடுற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கும். நம்ம கடிச்சு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்ட ஃபீலும் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ இது பாருங்கள், நல்லா உங்களுக்கு வந்து நல்லா வந்து தண்ணி எதுவுமே இல்லை, அந்த வெங்காயம் தண்ணி ப்ளஸ் அதனுடைய அந்த கறியில் கூட வரது இது.
நீங்கள் இதேமாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி விட்டுருந்தீங்கன்னா அது எப்போ வந்து தண்ணி வந்து ஒரு ஸ்டேஜில் கொஞ்சம் ட்ரை ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்போ அந்த தண்ணி ட்ரை ஆகும்போது நம்ம என்ன போடலாம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வந்து மசாலா, நம்ம என்ன வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மசாலா, அந்த காரம், வெறும் மிளகாத்தூள், இல்லை வீட்டில் என்ன யூஸ் மட்டன் மசாலா, அந்த மாதிரி மசாலா ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் நல்லா வந்து அது தேவையான அளவு 1.5 ஸ்பூன் அந்த மாதிரி எடுத்து போட்டுருங்க. எங்கள் வீட்டில் பசங்க 2 பேர் தான், காரம் அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் அதை கம்மி பண்ணிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி டைமில் இது மாதிரி பார்த்தா நல்லா வந்து நீங்கள் அடிக்கடி 10 நிமிஷம் கழிச்சு பார்க்கும்போது நல்லா ஒரு ஆகும். அது ஒரு பீஸ் எடுத்து கடிச்சு பார்த்துட்டா கூட நல்ல டேஸ்ட் தெரியும். ஸோ அப்போ அந்த டைமில் மசாலா போட்டு மசாலா நல்லா வந்து நல்லா கிண்டி விட்டிங்கன்னா, மசாலா போட்டு ரொம்ப நேரம் நீங்கள் வந்து நம்ம போட்டு சில பேர்லாம் மசாலா போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடுறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் மசாலா போட்டிங்கன்னா அது ஒரு அதுலேருந்து ஒரு 10 நிமிஷம் தான் மேக்ஸிமம். அப்போ அந்த இது வந்து உடனே வந்து ரெடி ஆகிடும். அதுக்கு மேலே போனால் அதோட ஸ்மெல்லு கிம்மலு டேஸ்ட் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அப்போ அந்த ஒரு 10 நிமிஷம் நல்லா பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து நீங்கள் என்ன பண்ண, தக்காளி போட்டுனா ரொம்ப வதக்கணும்னு நீங்கள் அவசியம் இல்லை. தக்காளியை போட்டு சும்மா கொஞ்ச நேரம் பண்ணால் அந்த ஹீட்டில் ஏறிடும். அது அப்போ தான் அந்த டேஸ்ட் இருக்கும்னு வச்சுங்களேன். அந்த ஹோட்டல்லாம் அப்படி தான் பண்ணுவோம் நமக்கு, அதனால தான் அந்த டேஸ்ட் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். ஸோ இது கூட போட்டு அப்புறம் அந்த கருவேப்பிலை அந்த கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான். நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதோட அந்த கிரேவி அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. சப்போஸ் இதுக்கு மேலே இப்போ பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக இருக்கும் நமக்கு. சப்போஸ் இதுக்கு மேலே கொஞ்சம் ஆள் அதிகமாக இருக்காங்க, நமக்கு இன்னும் கொஞ்சம் வேண்டாம், நீங்கள் வேணால் ஒரு கிளாஸ் 1.5 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா பண்ணிட்டு நல்லா வந்து பண்ணிங்கன்னா நல்லா ஒரு டேஸ்ட் ஆகிடும். இஃப்கே உங்களுக்கு தண்ணி வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா இதோட ஸ்டாப் பண்ணலாம். ஏன்னு கேட்டால் அந்த கிரேவி நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சோண்டு போட்டுனா சாதம் நிறையா பேசஞ்சு அப்புறம் அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்குது. இப்போ இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நல்லா இது பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து என்னென்னா அந்த கறி அதிலேயே வெந்து வெந்து உங்களுக்கு பண்ணும்போது அந்த கறியில் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ப்ளஸ்ஸு குழம்பு கூட. ஸோ இது மாதிரி பண்ணிவிட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ இதை வந்து நான் என்ன பண்ணுறேன், சாப்பிட ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஆனால் நான் ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது அதனோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். சில பேருக்கு தண்ணி கொஞ்சம் குழம்பா இருந்தால் பிடிக்கணுவாங்க, அந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டு அருமையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை.